தமிழருவியின் பிரதான செய்திகளுக்கு அனுசரணை வழங்கும் 24 மணி நேரம் உலகத்தில் நடக்கும் செய்திகளை உங்கள் வீடுகளுக்கு எடுத்து வருகின்றது www.tns247.com. வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று 26ஆம் தேதி நவம்பர் மாதம் 2025ஆம் ஆண்டு புதன்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். நான் உயிருக்கு உயிராக நேசித்த தோழர்கள், என்னோடு தோளோடு தோள் நின்று போராடிய தளபதிகள், நான் பல்லாண்டு காலமாக வளர்த்தெடுத்த போராளிகள் களத்தில் வீழும் போதெல்லாம் எனது இதயம் வெடிக்கும். ஆயினும் சோகத்தால் நான் சோர்ந்து போவதில்லை. இந்த இழப்புகள் எனது இலட்சிய உறுதிக்கு மேலும் உரமூட்டி இருக்கின்றன என கூறுகிறார் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன். தமிழர்களின் வரலாற்றை உள்ளடக்கிய வரலாற்று பாடத்தை கட்டாய பாடமாக கற்பிப்பதன் ஊடாகவே எதிர்காலத்தில் அனைத்து இன மக்களும் சமமான அந்தஸ்துடன் வாழ்வதற்கு தயாராவார்கள் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் இராசமாணிக்கம் சாணக்கியன் வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சுக்கான நிதி ஒதுக்கீடு மீதான குழுநிலை விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். இதேவேளை அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்படும் கல்வி மறுசீரமைப்புக்கு தாம் முழுமையான ஆதரவை வழங்குவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் பி. சத்தியலிங்கம் குறிப்பிட்டார். வெளி மாவட்டங்களிலிருந்து வருகை தரும் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களுக்கு தேவையான போக்குவரத்து வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பது குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஜாட் பதியுதீன் கேட்டுக்கொண்டார். கொழும்பிலிருந்து சூட்சுமமான முறையில் போதை மாத்திரைகளை கடத்தி வந்து விற்பனை செய்தவர் உள்ளிட்ட 3 பேர் யாழ்ப்பாணத்தில் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். மாசி கருவாடு சம்பல் போத்தலுக்குள் மறைத்து போதை மாத்திரைகளை கடத்தி வந்து விற்பனையில் ஈடுபட்டவர் யாழ்ப்பாண மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையால் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளை தொடர்ந்து மேலும் இருவர் கைது செய்யப்பட்டனர். போதை மாத்திரையை கடத்துதல் மற்றும் விற்பனை செய்த சம்பவம் தொடர்பாக கைதான 3 பேரும் யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர்கள் என காவல்துறையினர் தெரிவித்தனர். இதேவேளை 2 கிராம் மற்றும் 3 கிராம் ஹெரோயின் போதைப் பொருட்களுடன் 2 சந்தேக நபர்களும் யாழ்ப்பாணத்தில் கைது செய்யப்பட்டனர். மேலதிக விசாரணைகளுக்கு பின்னர் கைதான 5 பேரையும் யாழ்ப்பாணம் நீதிவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்ததாக தெரிவிக்கப்படுகின்றது.
பிரான்ஸ் நாட்டிலிருந்து நாடு திரும்பி யாழ்ப்பாணத்தில் வசித்து வந்த இளைஞர் ஒருவர் கொடூரமாக வெட்டி படுகொலை செய்யப்பட்ட குற்றச்சாட்டில் அம்பாறை அக்கரைப்பற்று பிரதேசத்தைச் சேர்ந்த இரு இளைஞர்கள் ஹெரோயின் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். வடமராட்சி கரவெட்டி கரணவாய் பகுதியைச் சேர்ந்த ராயகுலேந்திரன் பிரியந்தன் வயது 29 என்ற இளைஞர் கடந்த செவ்வாய்க்கிழமை படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த சம்பவம் தொடர்பில் நெல்லியடி போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வந்த நிலையில் சந்தேக நபர்களை அம்பாறையில் வைத்து ஹெரோயின் போதைப் பொருட்களுடன் கைது செய்துள்ளனர். சந்தேக நபர்களிடமிருந்து கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட நவீன ரக மோட்டார் சைக்கிளையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். கைது செய்யப்பட்ட இரு இளைஞர்களும் வெளிநாட்டிற்கு தப்பிச் செல்ல ஆயத்தங்கள் செய்துள்ளனர் என்றும் போலீசாரின் ஆரம்ப கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இருவரையும் நெல்லியடி போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வரும் போலீசார் விசாரணைகளின் பின்னர் அவர்களை பருத்தித்துறை நீதிவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பெண்களை வர்ணிக்கும் உறுப்பினர்களை உடனடியாக கட்சியிலிருந்து நீக்குமாறு ஜனாதிபதியிடம் வலியுறுத்துமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் தங்களது கட்சியில் அவ்வாறு யாரேனும் நடந்து கொண்டால் அவர்களை உடனேயே பதவியிலிருந்து நீக்கப் போவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பெண்களை அழகானவர்கள் உள்ளிட்ட சொற்களை கொண்டு வர்ணிக்கும் அமைச்சர்களை வைத்துக் கொண்டு எவ்வாறு கல்வியை முறையாக முன்னெடுக்க முடியும்? ஆகவே இது குறித்து ஜனாதிபதியும் கவனம் செலுத்தி நடவடிக்கை எடுக்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் தற்போது மாணவர்களுக்கு கல்வி கற்பிப்பதை விடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு கல்வி கற்பிக்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தை மக்கள் பார்த்து கொண்டிருப்பதால் ஆங்கிலத்தில் பேச முடியாதவர்கள் ஒதுங்கி இருப்பது நல்லது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். இல்லையேல் ஆங்கிலத்தை கற்றுக்கொண்டு வந்து உரையாற்றுமாறும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை காபோதா உயர்தர பரீட்சையில் சில வினாத்தாள்கள் கசிந்துள்ளது என்பதை உறுதி செய்ய விசாரணை நடத்த வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நுகேகொடையில் உள்ள தனியார் கல்வி நிலையம் ஒன்றில் மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட மாதிரி வினாத்தாளில் உள்ள 27 கேள்விகளும் உயர்தர பொருளாதார வினாத்தாளில் உள்ள 27 கேள்விகளும் ஒரே மாதிரியாக இருப்பதாக நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். இதுகுறித்து விசாரணை நடத்துமாறு பிரதமர் ஹரணி அமரசூரியவிடமும் கேட்டுக்கொள்கின்றேன் என்று அவர் தெரிவித்தார். கொழும்பில் உள்ள மாணவர்கள் போல கிராமப்புறங்களில் உள்ள மாணவர்கள் அதிக மதிப்பெண்கள் பெற முடியாமைக்கு இதுபோன்ற வினாத்தாள் கசிவே காரணம் எனவும் அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் வாழும் மொத்த மக்கள் தொகையில் 1/5 பகுதியினர், அதாவது 19.4% பேர் மன அழுத்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பேராதனை பல்கலைக்கழகம் மற்றும் களனி பல்கலைக்கழகம் இணைந்து நடத்திய ஆய்வின்படி ஆசியா நாடுகளுடன் ஒப்பிடுகையில் இலங்கையில் மன அழுத்தத்தில் பரவல் குறிப்பிடத்தக்க அளவு அதிகமாக உள்ளது. ஆசிரியர்களில் 16.1% பேர் மட்டுமே இந்த மனநல குறைபாட்டை எதிர்கொள்கின்றனர். 2023ஆம் ஆண்டின் ஆராய்ச்சியாளர்கள் குழுவால் நடத்தப்பட்ட ஆய்வில் 10 முதல் 24 வயதுக்கு உட்பட்ட இளம் இலங்கையர்களில் 39% பேர் மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்ற அதிர்ச்சிகரமான தகவலை வெளியிட்டுள்ளது. 19 வயதிற்கு உட்பட்ட இளைஞர்களிடையே மனநல சேவைகளுக்கான ஏற்பாடுகளை இலங்கை அவசரமாக மறுசீலனை செய்ய வேண்டும் என்றும் அறிக்கை வெளியாகியுள்ளது. ஏனெனில் இந்த வயதினரில் கணிசமான பகுதியினர் உயிரை மாய்ப்புக்கு முயற்சித்துள்ளதாகவும் மற்றும் பலர் ஒருவருக்கொருவர் வன்முறையை அனுபவித்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இலங்கையின் மக்கள் தொகையில் சுமார் 2 லட்சம் பேர் ஆண்டுதோறும் வெளிநாடுகளுக்கு புலம்பெயர்கின்றனர். இவ்வாறு புலம்பெயரும் பெண்களில் 75% பேர் திருமணமானவர்கள். இவ்வாறு புலம்பெயரும் பெண்களில் பிள்ளைகளுக்கே மன அழுத்தம் கணிசமாக அதிகரித்து வருவதாகவும் அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்படுகின்றது. ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து பணியாற்றும் பொறுப்பை ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச ஏற்றுக்கொண்டுள்ளார். இந்த தகவலை ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். அதன்படி எதிர்காலத்தில் இது தொடர்பாக ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர்கள் மட்டத்தில் கலந்துரையாடல்கள் நடத்தப்பட திட்டமிடப்பட்டுள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் புதிய தொகுதி அமைப்பாளர்கள் நியமனத்தின் போது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கட்சியின் பிரதிநிதிகளுக்கு இது குறித்து தெரிவித்தார் என்றும் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். அதன்படி ஐக்கிய தேசிய கட்சியுடன் மேற்கொள்ள வேண்டிய அனைத்து நடவடிக்கைகளும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவின் தலைமையில் மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மாகாண சபை தேர்தல் உட்பட எதிர்வரும் தேர்தல்களுக்காக இரு கட்சிகளும் இணைந்து செயல்படுவது குறித்து கவனம் செலுத்தப்படும் என்றும் ரஞ்சித் மத்தும பண்டார மேலும் கூறியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பாடசாலை நேரம் நீடிக்கப்படும் பட்சத்தில் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு போக்குவரத்து வசதிகளை வழங்குவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பாடசாலை நேரம் நீடிக்கப்படுவதற்கான காரணம் குறித்து பிரதமர் இதன்போது விளக்கம் அளித்தார். புதிய கல்வி சீர்திருத்தங்களுடன் ஒத்துப்போகும் வகையில் பாடசாலை நேரம் நீடிக்கப்படுகின்றது. இதன் மூலம் மாணவர்கள் கற்றுக்கொள்வதற்கு, ஆசிரியர்கள் அவர்களை மதிப்பீடு செய்வதற்கும் சிறந்த சந்தர்ப்பம் வழங்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
தற்போது நடைபெற்று வரும் காபோதா உயர்தர பரீட்சையின் பொருளியல் வினாத்தாள் கசிந்துள்ளதாக கூறப்படும் குற்றச்சாட்டுக்கள் குறித்த விசாரணை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. நவம்பர் 25 நடைபெற்ற அமைச்சரவை முடிவுகளை தெரிவிக்கும் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்தார். கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த விசாரணை நடத்தப்படுவதாக அமைச்சர் மேலும் குறிப்பிட்டார். இதேவேளை நுகியகொடையில் உள்ள தனியார் கல்வி நிலையம் ஒன்றில் மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட மாதிரி வினாத்தாளில் உள்ள 27 கேள்விகளும் உயர்தர பொருளியல் வினாத்தாளில் உள்ள 27 கேள்விகளும் ஒரே மாதிரியாக இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகளுக்கு அனுசரணை வழங்குபவர்கள் 24 மணி நேரம் உலகத்தில் நடக்கும் செய்திகளை உங்கள் வீடுகளுக்கு எடுத்து வருகின்றது www.tns247.com. இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் உடன் தொலைபேசியில் உரையாடியதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதன்போது சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் அமெரிக்கா ஜனாதிபதியை சீனாவுக்கு அழைத்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த அழைப்பை ஏற்ற அமெரிக்கா ஜனாதிபதி 2026ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் சீனாவுக்கு செல்ல இருப்பதாக தகவல்களும் தெரிவிக்கின்றன. அத்தோடு அமெரிக்கா ஜனாதிபதியின் அழைப்பை ஏற்று சீன ஜனாதிபதி அடுத்த வருடம் இறுதியில் அமெரிக்காவுக்கு செல்ல உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இருவரும் உக்ரைன், அமெரிக்கா சோயாபீன்ஸ் கொள்முதல் உள்ளிட்ட பல்வேறு விவரங்கள் குறித்து இதன் போது விவாதித்ததாக கூறப்படுகிறது. வரி விதிப்பு காரணமாக அமெரிக்கா சீனா இடையே பிரச்சினை ஏற்பட்ட நிலையில் தென்கொரியாவில் இரு நாட்டு தலைவர்களும் சந்தித்து பேசின. இதன்போது இந்த பிரச்சனையை பேச்சுவார்த்தை மூலம் தீர்த்து கொள்ள முடிவு செய்தன. தாய்வான் குறித்து ஜப்பான் கருத்து தெரிவித்ததால் சீனா ஜப்பான் இடையே மோதல் தீவிரம் அடைந்து வரும் நிலையில் இந்த பேச்சுவார்த்தையில் தாய்வான் குறித்து டொனால்ட் ட்ரம்ப் எதுவும் கூறவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து சீனாவுடனான எங்கள் உறவு மிகவும் வலுவானது என சமூக வலைதளத்தில் ட்ரம்ப் தெரிவித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய வாய்ப்பு உள்ளதாக கூறப்படும் நிலையில் கட்சியில் அவருக்கு மாநில அமைச்சு பொதுச் செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இன்று அல்லது வியாழக்கிழமை சென்னையில் விஜயை சந்தித்து செங்கோட்டையன் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய உள்ளதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக கடந்த சில நாட்களாக செங்கோட்டையனுடன் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாகவும் 99% பேச்சுவார்த்தை நிறைவடைந்துள்ள நிலையில் இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தை நடப்பதாகவும் தமிழக வெற்றி கழகத்தில் செங்கோட்டையன் இணையும் பட்சத்தில் கோவிச்செட்டிப்பாளையம் MLA பதவியை அவர் ராஜினாமா செய்ய உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதனிடையே தமிழக வெற்றி கழகத்தில் இணைய உள்ளீர்களா என கோவிச்செட்டிப்பாளையத்தில் செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலெதுவும் கூறாமல் செங்கோட்டையன் புறப்பட்டு சென்றதாகவும் கூறப்படுகின்றது. திராவிடம் என்பது கற்பனை என்று கூறிய ஆளுநர் RN ரவிக்கு அமைச்சர் ரகுபதி கண்டனம் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் திராவிடம் எனும் சொல் தேசிய கீதத்தில் உள்ளது ஆளுநருக்கு தெரியாதா என்றும் கேள்வி எழுப்பினார். தமிழர்களுக்கு எதிராக பேசுவதையே ஆளுநர் வேலையாக வைத்திருப்பதாகவும் இந்தியாவிலிருந்து தமிழ்நாடு தனித்து விடப்பட்டு இருப்பதாக அவர் கூறியது தவறு என்றும் ரகுபதி தெரிவித்தார்.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள முகவரிகளோடு இணைந்திருங்கள். எமது இணையதள முகவரிகள் கீழே குறிப்பிடப்படுகின்றன. இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன் மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.